முதல்வர் பதவியும் முப்பத்தி ரெண்டு பொருத்தமும். சசிகலா அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆகக்கூடாது, சசிகலா தமிழக முதலமைச்சர் ஆகக்கூடாது. இது ஜெயலலிதா தன் சுவாசத்தை நிறுத்திக் கொண்டதாக அறிவிக்கப்பட்ட நாளுக்கு பல நாட்கள் முன்பிருந்தே இப்படிப்பட்ட குரல்கள் தமிழகத்தில் ஒலிக்க ஆரம்பித்தன. ஜெயலலிதாவின் மரண அறிவிப்பு வெளியான பிறகு இந்த குரல்கள் மேலும் வலுத்தன. அதே சமயம் சின்னம்மாவான சசிகலா தான் பெரியம்மாவான ஜெயலலிதாவின் வாரிசு, அவர்தான் பொதுச் செயலாளர், அவர்தான் முதலமைச்சர் என்று ஒற்றைக்காலில் நிற்க வைக்கப்பட்டனர் அமைச்சர் முதல் வார்டு கவுன்சிலர் வரையிலான ஆளுங்கட்சி புள்ளிகள். பத்திரிகை கட்டுரைகள், வாட்ஸ்அப் மீம்ஸ், யூடியூப் வீடியோ என்று விதம் விதமாக கலாய்த்தன. ஆனால் எதை பற்றியும் துளி கூட கவலைப்படாமல் பொதுச் செயலாளர் பதவியை மெல்ல கைப்பற்றிய சசிகலா தற்போது முதலமைச்சர் பதவியை கைப்பற்றும் முயற்சியிலும் வெற்றி பெற்றுவிட்டார். அது சரி, சசிகலா அதிமுகவின் பொதுச் செயலாளராகவோ தமிழகத்தின் முதலமைச்சராகவோ ஆகக்கூடாது என்று சொல்வதில் ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா என்ன? இதென்ன கொடுமை! சசிகலா தமிழக முதல்வரா, அதிமுகவின் பொதுச் செயலாளரா? கொடுமை! இதைவிட கேவலம் இந்த நாட்டுக்கு வேற எதுவும் தேவையில்லை என்று நொந்து கொள்ளவும் தலையில் அடித்துக் கொள்ளவும் தோன்றுகின்றது தானே. இப்படியெல்லாம் தோன்றாவிட்டால் தான் தவறு. ஆனால் இப்படியெல்லாம் தோன்றுவதும் தவறே. என்ன ஓய் குழப்புகிறீர், குழம்பிய குட்டையை மேலும் குழப்புகிறீர் என்று கேட்கிறீர்களா? நன்றாக யோசித்து பாருங்கள். இங்கே முதலமைச்சராகவும் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராகவும் ஆவதற்கென்று ஏதாவது ஆகப்பெரிய தியாகங்களை செய்ய வேண்டும் என்ற சட்டங்கள் ஏதும் இருக்கின்றனவா என்ன? இல்லை, இப்படிப்பட்ட அளப்பரிய சாதனைகளை தியாகங்களை நிகழ்த்தியவர்கள் மட்டும்தான் இப்படிப்பட்ட பொறுப்புகளுக்கு வந்திருக்கிறார்களா என்ன? உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள். வரலாற்றை கொஞ்சம் புரட்டி பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதிகம் வேண்டாம். ஜெயலலிதா எத்தகைய தியாகத்தை செய்துவிட்டு இந்த பதவிகளை பிடித்தார் என்று கேட்டு பார்த்தாலே அத்தனை உண்மைகளும் உங்களுக்கும் ஊருக்கும் புரிந்துவிடும். சரி, சசிகலா முதல்வராக வரக்கூடாது என்பதற்காக சொல்லப்படும் அதிகபட்ச காரணங்கள் தான் என்ன? ஒன்று, அவர்தான் ஸ்லோ பாய்சன் கொடுத்து ஜெயலலிதாவை கொன்றவர். இரண்டு, அவர் ஊழல் பெருட்சாலி, ஜெயலலிதாவை இத்தனை நாளும் ஏமாற்றிக் கொண்டிருந்தார். மூன்று, அத்தனை சொத்துக்களையும் கொள்ளையடிப்பதற்காக எழுபத்தைந்து நாட்கள் வரை ஜெயலலிதாவை மருத்துவமனையில் வைத்திருந்து உயிரோடு இருப்பதாக சொல்லி நாடகமாடி மக்களை ஏமாற்றிவிட்டார். இப்படி காரணங்களை அடுக்கிறார்கள். சசிகலாவை ஆதரிப்பவர்களோ, அம்மாவை ஓர் அம்மா ஸ்தானத்திலிருந்து பார்த்து கொண்டவர் சசிகலா, சின்னம்மா தான் தன் அரசியல் வாரிசு என்று பெரியம்மா எப்போதோ அறிவித்து விட்டார். பல வருடங்களுக்கு முன்பே ஏழு லட்சம் ரூபாய்க்கு அம்மா கொடுத்த செக்கில் சின்னம்மாவைத்தான் தன் வாரிசாக நியமித்துள்ளார் என்று ஆரம்பித்து நீட்டி முழக்குகிறார்கள். சில சமயங்களில் கிச்சி கிச்சி கூட மூட்டுகிறார்கள். சரி, இதையெல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு விவாதத்தை ஆரம்பிப்போமா?
ஜெயலலிதா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு அரசியலில் கால் வைத்தது முதல் இறந்ததாக அறிவிக்கப்பட்ட கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஜெயலலிதாவுடனேயே தான் இருந்திருக்கிறார் சசிகலா. கிட்டத்தட்ட இதற்கு இணையாக தன் கணவர் நடராஜனை பிரிந்தே இருக்கிறார். இதை பெரிய தியாகம் என்று சொல்லிவிட முடியாது. இது ஒரு திட்டமிட்ட தியாகம் என்று வேண்டுமானால் சொல்லலாம். இதை பற்றி பேச வேண்டுமானால் அது முழு நீள திரைக்கதை, தனி கதை. இங்கே அதை விட்டுவிடுவோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்தார் ஜெயலலிதா. அன்று தொடங்கி இரண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகாலம் முதல்வராக இருந்துள்ளார். இந்த காலகட்டங்களில் நொடிப்பொழுதும் விலகாதவராக தன்னிடமேதான் சசிகலாவை வைத்துக் கொண்டிருந்தார் ஜெயலலிதா. ஆக தனக்கு அத்தனையுமே சசிகலாதான் என்றே வாழ்ந்து வந்தார் ஜெயலலிதா. இத்தனை காலகட்டங்களில் சசிகலாவும் அவருடைய குடும்பத்தினரும் நடத்தியதாக சொல்லப்படும் ஊழல் உள்ளிட்ட அனைத்து சித்து விளையாட்டுகளும் ஜெயலலிதாவுக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் அவ்வப்போது அவருடைய உறவினர்களை ஒவ்வொருவராக கட்டம் கட்டிக்கொண்டே இருந்தார் ஜெயலலிதா. இந்த உறவுகள் அத்தனைக்கும் அடிப்படை சசிகலா ஒருவர்தான். உறவுகளை ஊழலிலிருந்து விரட்டி அடிப்பதாக இருந்தால் சசிகலாவை விரட்டிவிட்டிருந்தாலே அத்தனையும் முடிந்திருக்குமே. ஆனால் அதை ஜெயலலிதா செய்யவில்லை. காரணம், அவருக்கு சசிகலா முக்கியம். அதற்காகவேதான் அவருடைய உறவுகள் அரங்கேற்றும் அத்தனையையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் ஜெயலலிதா. அவ்வப்போது எல்லை மீறுவது போலவோ அல்லது தனக்கு எதிராக சதி நடப்பதாகவோ ஜெயலலிதாவுக்கு தோன்றிவிட்டால் அல்லது உளவுத்துறை அமைப்புகள் தகவல் கொடுத்தால் அந்த உறவுகளுக்கு எதிராக சாட்டையை சுழற்றுவது போல் சுழற்றுவார். அதிகபட்சமாக சசிகலாவின் அக்கா வனிதாவின் மகனும் தன்னுடைய வளர்ப்பு மகனுமான வி என் சுதாகரன் மீது கஞ்சா வழக்கு தொடர்ந்தார் ஜெயலலிதா. அந்த நிலையிலும் கூட சசிகலாவை பிரியவில்லை. உண்மை இப்படி இருக்க சசிகலா மீது மட்டும் ஏன் இப்போது இத்தனை கொலைப்பழிகள்? ஜெயலலிதாவை தூக்கி பிடித்திருக்கிறார்கள் பலரும். இரும்பு மனுஷி, அரும்பு மனுஷி, இளகிய மனுஷி, துணிச்சலான முடிவுகளுக்கு சொந்தக்காரர், ஏழை மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தவர், சைக்கிள் கொடுத்தவர், தொட்டில் குழந்தைகள் திட்டத்தை தூக்கி பிடித்தவர், மழைநீர் சேகரிப்பு என்பதே அவருடைய கண்டுபிடிப்புதான் என்றெல்லாம் உருகி உருகி ஜெயலலிதாவை பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இத்தனை விஷயங்களையும் செய்த அதே ஜெயலலிதா தான் தன் மீதும் தன்னுடைய ஆட்சி மீதும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதற்கு காரணமான சசிகலாவை தன்னோடு கடைசி வரை வைத்திருந்தார். கட்சியில் முக்கியமான ஓர் உறுப்பினர் பதவியையும் கொடுத்து அழகு பார்த்தார். கும்பகோணம் மகாமகம், தஞ்சாவூர் தமிழ் மாநாடு என்று முதல்வராக தான் பங்கேற்ற பல்வேறு நிகழ்வுகளிலும் தனக்கு சமமாக சசிகலாவை உட்கார வைத்தார். தனக்கு தரும் அதே மரியாதையை சசிகலாவுக்கும் செய்ய வைத்தார். தனக்கு சல்யூட் அடிக்கும் அதிகாரிகளை சசிகலாவுக்கும் சல்யூட் அடிக்க வைத்தார். ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா செய்ததாக சொல்லி பல்வேறு விஷயங்களையும் பாராட்டித் தள்ளும் அதே வாய் அவரே வேண்டி விரும்பி தன்னுடன் வைத்துக் கொண்ட சசிகலாவை மட்டும் திட்டி தீர்ப்பதேன்? அது வேறவாய், இது நாரவாயா?
ஏதோ ஜெயலலிதா ஒன்னும் தெரியாத பெண் என்பது போல பலரும் சித்தரிப்பது ஏன்? அந்த ஒன்னும் தெரியாத பெண் ஏகப்பட்ட சாதனைகளை மட்டும் படைப்பாராம். ஆனால் சசிகலா விஷயத்தில் மட்டும் ஒண்ணுமே தெரியாதவராக இருப்பாராம். பாவம் ஜெயலலிதா என்று எல்லோரும் பரிதாபப்படுவோமாம். என்னங்க சார் உங்க திட்டம்? சொல்லப்போனால் சசிகலாவை விட மிக மோசமான செயல்களுக்கு சொந்தக்காரர் ஜெயலலிதா தான். தமிழக அரசு எனும் பொதுமக்கள் சொத்தை தனிநபரான சசிகலாவின் குடும்பத்திற்கு சல்யூட் அடிக்க செய்தவர் ஜெயலலிதா தான். நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்றுவேன் என்று சட்டத்தின்படி உறுதிமொழி எடுத்துக்கொண்ட ஜெயலலிதா தன்னுடைய தோழியின் உறவுகள் என்கின்ற காரணத்திற்காக பலரையும் அரசாங்க விஷயங்களில் தலையிட வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். தன்னுடைய தோழியின் அக்கா மகன் என்பதற்காகவே வளர்ப்பு மகன் என்று சொல்லி படாடோபமாக கல்யாணத்தை நடத்தியதோடு ஒட்டுமொத்த அரசு எந்திரத்தையும் அதற்காகவே இயங்க வைத்தார். தமிழக மக்கள் இவரை முதல்வராக தேர்ந்தெடுத்தது தங்களை ஆட்சி புரிவதற்காக, தங்களின் நலனில் அக்கறை காட்டுவதற்காக. ஆனால் ஜெயலலிதாவோ தன்னுடைய தோழி குடும்பம் மொத்தத்தையும் தமிழகத்தை பங்கு போட கொடுத்து ஆள வைத்தார். உண்மையில் நம்பிக்கை மோசடி செய்தவர் சசிகலா அல்ல, ஜெயலலிதா தான். ஆம், தமிழக மக்களின் நம்பிக்கையை பெற்ற ஜெயலலிதா தனிப்பட்ட சசிகலா குடும்பம் வாழ்வதற்காக மட்டுமே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். என்னை ஒரு தாய் போல் பார்த்து கொண்டார் சசிகலா என்று நெகிழ்ச்சியோடு சொன்னார் ஜெயலலிதா. அப்படிப்பட்ட சசிகலாவுக்காக தன் உயிரை கூட கொடுக்கலாம் ஜெயலலிதா. ஆனால் நம்பி ஒப்படைக்கப்பட்ட மாநிலத்தின் ஆட்சியையும் அல்லவா கொடுத்தார். இப்படிப்பட்ட ஜெயலலிதாவை தான் ஒன்றும் தெரியாதவர் அவரை ஏமாற்றி நம்பிக்கை மோசடி செய்துவிட்டார் சசிகலா என்று கூறி அவரை கரித்து கொட்டிக் கொண்டிருக்கிறார்கள் பலரும். ஜெயலலிதா செய்த சாதனைகளை எல்லாம் பாராட்டுகிறீர்கள், அனைத்துமே அவர் எடுத்த முடிவு, இரும்பு மனுஷி என்று தூக்கி வைத்துக் கொண்டாடுகிறீர்கள். ஆனால் சசிகலாவை தன்னுடனே அவர் வைத்துக் கொண்டதை மட்டும் வசதியாக மறந்து விடுகிறீர்கள். சசிகலா போயஸ் கார்டனில் புகுந்தது முதல் அவருடைய குடும்பத்தினர் கொழித்தது வரை ஜெயலலிதாவுக்கு தெரியாமல் நடந்துவிட்டதைப் போலவும் அத்தனைக்கும் காரணமே சதிகாரி சசிகலாதான் என்றும் இகழ்கிறீர்கள். வழக்கறிஞர் விஜயனை அடித்து நொறுக்கினார்களே, அதை செய்தது யார்? விஜயனே கட்டையால் தன்னை அடித்துக் கொண்டாரா? வழக்கறிஞர் சண்முக சுந்தரத்தை கத்தியால் குத்தினார்களே, அவரே குத்திக் கொண்டாரா? சந்திரலேகா ஐ ஏ எஸ் முகத்தில் ஆசிட் வீசினார்களே, அவரே வீசிக்கொண்டாரா? இப்படி ஜெயலலிதாவின் ஆட்சி முழுக்க அவர் நடத்திய அநியாயங்களை பட்டியல் போட்டால் கூகுள் நிறுவனத்தின் ஒரு சர்வரையே வாடகைக்கு பிடிக்க வேண்டியிருக்கும். சரி, இதெல்லாம் போகட்டும். சசிகலா பொதுச் செயலாளர் என்பது அந்த கட்சி தொடர்பான விஷயம். ஆனால் அவரை முதல்வராக வரக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் தகுதியில்லை. அவர் தமிழகத்தின் குடிமகள், ஓட்டுரிமை உள்ள ஒரு பெண். தமிழகத்தை சேராத பலரும் இங்கே முதல்வராக இருந்துள்ளனர், இருக்க துடிக்கவும் செய்கின்றனர். இத்தகைய சூழலில் தமிழகத்தை சேர்ந்த ஒருவர் முதல்வராக வருவதை எதற்காக எதிர்க்க வேண்டும்? ஆம், அவர் ஊழலின் ஊற்றுக்கண், ஒருபோதும் அதை அனுமதிக்க மாட்டோம். அட, இந்த ஊழலின் ஒரு ஊற்றுக்கண் சசிகலா என்றால் இன்னொரு ஊற்றுக்கண் தான் ஜெயலலிதா. அவர் மட்டும் இத்தனை ஆண்டுகளாக இங்கே ஆட்சி புரிந்து கொண்டிருந்ததை மட்டும் எப்படி ஏற்றுக்கொண்டீர்கள்? அவர் எங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடன் சினிமாவில் நடித்தவர், எம்ஜிஆரால் அரசியலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர். அடே அறிவு கொழுந்துகளே, அவர் செய்த புரட்சி என்ன?
கியூபாவை படைத்தாரா அல்லது ரஷ்யாவை உருவாக்கினாரா? தன்னை போல சினிமா மூலமாகவும் கொஞ்சம் அரசியல் காய் நகர்த்தல் மூலமாகவும் முதல்வர் பதவிக்கு வந்துவிட்ட கருணாநிதியை காலி செய்வதற்காக காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் உள்ளிட்டோருடன் கூட்டு போட்டுக்கொண்டு காய் நகர்த்தி ஆட்சியை பிடித்தார். இதுதானா சார் உங்க புரட்சி? இப்படிப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய மாபெரும் தலைவிதான் புரட்சி தலைவி ஜெயலலிதா. அவர் செய்த புரட்சி என்ன? தனக்கு எல்லாமுமாக இருக்கும் தன் தோழி சசிகலாவை ஒரு முதலமைச்சருக்கு இணையாக இருபத்தி நான்கு மணி நேரமும் உலாவர வைத்ததுதான். இதுதான் உங்கள் புரட்சி என்றால் எங்கள் புதுமை தலைவி, புதிய புரட்சி தலைவி, புரட்சி பூங்குயில், இளைய இதயங்களிலெல்லாம் வாழும் இளைய தலைவி, அதிகமில்லை, ஜஸ்ட் அறுபத்தஞ்சு வயசு தான். சசிகலா முதல்வராக வருவதில் என்ன தவறு இருக்கிறது? அவர் அப்படி என்ன புதுமை செய்து விட்டார்? கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் தன் கணவனை பிரிந்து தோழி ஜெயலலிதாவுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார். இந்த புதுமையை இந்த உலகத்தில் வேறு யாராவது செய்திருக்கிறார்களா? வரலாறு இருக்கிறதா? அவர் அப்படி என்ன புரட்சி செய்து விட்டார்? இதுதானே கேட்கிறீர்கள். ஜெயலலிதா இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டதுமே தன்னுடைய புடவை, ஜாக்கெட், தலைவாரல், பொட்டு, செருப்பு, நடை என்ற அனைத்தையுமே அதிரடியாக ஜெயலலிதா போலவே மாற்றிக்கொண்டு விட்டாரே. இந்த ஒரு புரட்சி போதாதா இந்த தங்கத் தமிழ்நாட்டு மக்களை ஆள்வதற்கு? வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்க வேண்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.